அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 1.8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பூளவாடி பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டருங்க. இந்த ரோடு வந்து பஸ் ரூட்டுங்க. உடுமலை டு பூளவாடி போகிற பஸ் ரூட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வருங்க ரோடு பேஸுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. உங்களுக்கு லேண்டு வந்து ரோடு மட்டத்துக்கே வந்துடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. காடு கிழமைக்கு இல்லைங்க. ஒரு சைடு வந்து பென்சிங் இருக்குதுங்க. இங்கேருந்து மெயின் ரோடு பக்கம்னு வைங்களேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டும் தார் ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டங்க. நீங்கள் வாங்கி மண் கொட்ட வேண்டிய அவசியமெல்லாம் எதுவும் இல்லைங்க. காடு வந்து கிழக்கு சரிவுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.